எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் அம்முக்குட்டி. எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை குறிப்புகளாக பெற்றோர்களாகிய உங்களுக்கும் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டியவை அன்பு, பண்பு, பாசம், மரியாதை, தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, தைரியம் இதெல்லாம். பிறரிடம் அன்பாகவும் பண்புடனும் நம் வீட்டாரிடம் பாசமாகவும் அனைவரையும் மதிக்கும்படியும் இருக்க கற்றுத்தரணும். மேலும் காலத்தின் அத்தியாவசியத்தை நிச்சயம் உணர்த்தணும். ஏனென்றால் காலம் பொன் போன்றது. அவர்களுக்கென ஒரு குறிக்கோள் வைத்து கொள்ள கற்றுக் கொடுங்கள். அந்த குறிக்கோளை விடாமுயற்சியுடனும் தன்னம்பிக்கையுடனும் அடைய வழிகாட்டுங்கள். அவர்களின் சுதந்திரம் என்றும் நல்வழிப்படுத்த அவர்களுக்கு வாழ்வின் நன்மை தீமைகளை புரிதலாக்குங்கள். குழந்தைகளிடம் அதிகம் உரையாடுங்கள். அவர்களுடன் நேரத்தை செலவழியுங்கள். பெற்றோர்களே அவர்களின் வாழ்க்கைக்கு வாழ்வாதாரம் என சொல்லிக் கொடுங்கள். அவர்களின் தேவையை கூற சுதந்திரம் கொடுங்கள். உங்கள் கஷ்டங்களை அவர்களிடம் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதை கொண்டு அவர்கள் எதிர்காலத்தில் வரும் இன்னல்களை அனுபவத்துடன் கையாள்வார்கள். நீங்கள் ஒரு குழந்தைக்கு பொன்னும் பொருளும் கொடுத்தாலும் ஒரு சிறந்த கல்விக்கு என்றும் ஈடாகாது. அன்றாடம் அவர்களை உற்று நோக்குங்கள். விளையாடுவதை ஊக்குவியுங்கள். கல்வி வெறும் புத்தகமோ காகிதமோ இல்லை, அது வாழ்வின் அறிவூட்டுதல் கருவி என்பதை அன்புடன் உணர்த்துங்கள். உங்களின் மூலமே அவர்கள் நற்பண்பை கற்க நீங்களும் அவர்களோடு கற்றுக்கொள்ளுங்கள். இன்னும் ஏராளம் உண்டு. குழந்தைங்களோட சின்ன சின்ன விஷயத்தையும் பாராட்டுங்கள். அதுவே அவர்களுக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும். குழந்தைகளை அரவணைத்து கொள்ளுங்கள். தனிமையை அவர்களுக்கு கொடுக்காதீர்கள். அவர்கள் வாழ்வில் வெற்றி பெற என்றும் உறுதுணையோடும் அன்போடும் இருங்கள். வாழ்க வளமுடன்.